அன்னியூரில் போலி பட்டா ரத்து கோரி கண்டன ஆர்ப்பாட்டம். அன்னியூர் கிராம நிர்வாக அலுவலகம் முன்பு முஸ்லிம் மக்கள் கழகம் மற்றும் பாதிக்கப்பட்டோர் கழகம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. போலி பட்டா ரத்து செய்யவும், போலி பட்டா வழங்கியவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கவும் கோரி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பாதிக்கப்பட்டோர் கழகம் மாநில பொருளாளர் ஆரியசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு முஸ்லிம் மக்கள் கழக தலைவர் ஜைனுதீன் துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். பட்டா மாற்றம், பரப்பளவு திருத்தம், பட்டா பெயர் பிழை திருத்தம், போலி பட்டா, போலி கையெழுத்து, போலி பத்திரப்பதிவு, நிலம் ஆக்கிரமிப்பு போன்ற பிரச்சினைகளால் பாதிக்கப்பட்ட அனைவரும் ஒன்று கூடி தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தினர். இனிமேல் இத்தகைய போலி ஆவண மோசடிகள் ஏற்படாத வகையில் தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், வருவாய்த்துறை அதிகாரிகள் நேர்மையாக பணியாற்ற வேண்டும் எனவும் ஆர்ப்பாட்டம் மூலம் வலியுறுத்தப்பட்டது. ஆர்ப்பாட்டத்தில் பாதிக்கப்பட்டோர் கழக நிர்வாகிகள் கோகுல்காந்தி, ரவி, செல்வம் உள்ளிட்டோர் வரவேற்புரையாற்றினர். அலாவுதீன், அப்துல் ஹக்கீம், சின்னையன், ஆவணி, சையது உசேன், சந்திரசேகர் உள்ளிட்டோர்கள் முன்னிலை வகித்தனர். நந்தகோபால், ரகுபதி, விக்ரம் ஆகியோர்கள் கண்டன உரையாற்றினர். பாதிக்கப்பட்டோர் கழக விழுப்புரம் மாவட்ட தலைவர் தண்டபாணி நன்றி உரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தில் முஸ்லிம் மக்கள் கழகம் மற்றும் பாதிக்கப்பட்டோர் கழக நிர்வாகிகள் பெருமளவில் கலந்து கொண்டனர்.
நடவடிக்கை எடு. ரத்து செய், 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 ரத்து செய். போலி பட்டாவை ரத்து செய், போலி பட்டாவை ரத்து செய், போலி பட்டாவை ரத்து செய், போலி பட்டா கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். போலி பட்டா வழங்கிய, போலி பட்டா வழங்கிய கிராம நிர்வாகி நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
முஸ்லிம் மக்கள் கழகம் பாதிக்கப்பட்ட கழகம் சார்பில் போலி பட்டா, அதாவது முனுசாமி அப்பா ஆரியசாமியுடைய நிலத்தை ஒரு லஞ்சம் வாங்கி கொண்டு பொய்யாமொழி என்பவருக்கு தாரவாய்த்து கொடுத்த கோட்டாட்சியர் ரவிச்சந்திரன், வருவாய் ஆய்வாளர் விஓ மண்ணாங்கட்டி ஆகியோர் மீது நடவடிக்கை எடுத்து கைது செய்ய இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக என்ன அப்படின்னாக்கா, அதாவது இதோட முடியாது, இந்த ஆர்ப்பாட்டத்தோட இதுவரையிலும் அவருக்கு உரிய நடவடிக்கை எடுத்து அந்த போலி பட்டாவை ரத்து செய்து அந்த ஆவணத்தை சொத்துக்கு உரிமையாளர் நம்முடைய ஆரியசாமிக்கு அவருக்கு எந்தவித இடையூறு இல்லாமல் இந்த மாவட்ட ஆட்சித்துறை நடந்து கொண்டால் இதோடு எங்களுடைய போராட்டம் முடிவுக்கு வரும். இல்லாவிட்டால் தமிழ்நாடு தழுவிய சென்னையிலே சேப்பாக்கத்திலே அதாவது முறையாக அது அனுமதி பெற்று அதாவது நாடு தழுவிய போராட்டம் நடத்துவோம். இந்த தொடர் போராட்டம் இதோடு முடித்துக்கொள்வது முடித்துக்கொள்ளாதது என்றாக்கா மாவட்ட நிர்வாகத்தை பொறுத்துள்ளது. எனவே இந்த மூவர் மீதும் துறை ரீதியான நடவடிக்கைகளை கைது செய்ய வேண்டும். ஏன்னா லஞ்சம் பெற்றுக்கொண்டு லஞ்சம் பெற்று கொண்டு இந்த தேசத்துக்கு குந்தம் ஒரு அதிகாரி வந்து தன்னுடைய கோட்ட ஆட்சியாளருடைய அதிகாரத்தை தப்பாக பயன்படுத்தி, ஒரு வருவாய் ஆய்வாளர் அவருடைய அதிகாரத்தை தப்பாக பயன்படுத்தி கொண்டு, ஒரு கிராம நிர்வாக அலுவலர் இந்த எப்படிங்க அவர் தான் வந்து சொத்துக்கெல்லாம் பொறுப்புதாரி, அந்த கல் போடுற விஷயங்கள்லாம் கரெக்டாக போடக்கூடியவர். அப்படிப்பட்டவங்க தவறு செய்தனால இதனை அவர்களுக்கு வந்து கைது செய்து நடவடிக்கை எடுத்து அவர்களுக்கு உரிய, அதாவது பாதிக்கப்பட்ட முனுசாமி ஆரிசாமிக்கு அந்த சொத்தை பட்டாவை ரத்து செய்து அவருக்கு உரியவருக்கு ஒப்படைக்க வேண்டும் என இந்த ஆர்ப்பாட்டத்தில் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். முஸ்லிம் மக்களுக்காக நிறுவன தலைவர் முனைவர் சாசு ஜைனுதீன் பாண்டி.